Sizzling brownie icecream cake பார்க்க ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சுமாராக இருக்குது. இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் நம்ம உடலுக்கு நல்லதா கெட்டதா? டார்க் சாக்லேட் இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. என்னதான் ஃபேன்சியாக பேர் வச்சு இந்த சாக்லேட்ஸ் வந்தாலும் இது எல்லாமே நம்ம ஹெர்பல் ப்ராடக்ட் தான். சாக்லேட்ஸில் ஆட் பண்ணக்கூடிய கொக்கோ பவுடர் அப்படிங்கிறது கொக்கோ பீன்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள். இது வந்து நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதயத்துக்கு போகக்கூடிய நாளங்களை ரிலாக்ஸ் அடைய வைக்குது. இது ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. அதனால் இந்த டார்க் சாக்லேட்டை டெய்லி நாம் எடுத்துக்கலாமா அப்படின்னா, கொக்கோ பவுடர் தினசரி நம்ம எடுத்துக்கக்கூடிய அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து கிராம், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது அளவு மீறிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொமட்டல், தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதை அளவாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு நல்லது செய்யும். இந்த மாதிரியான sizzling brownie cakes இதிலெல்லாம் இருக்கக்கூடிய கலோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் கலோரிங்க. இதில் கார்போஹைட்ரேட் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் ஃபோர் கிராம்ஸ் இருக்குது, ஃபேட் ஃபிஃப்டீன் கிராம்ஸ் இருக்குது.
டார்க் சாக்லேட்.
இதயத்துக்கு நல்லதாக இருந்தாலும் தினசரி நம்ம எவ்வளோ அளவு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் அளவுக்கு மீறாமல் அளவோடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட இதயத்துக்கு ரொம்ப நல்லது.